நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து இனோவான்ஸுங்கிற ஒரு டிரைவை எப்படி program பண்ணலாம், சிம்பிளாக start stop ampere setting, analog output எடுக்கணும்னா என்ன வைக்கணும், அனலாக் இன்புட் எடுக்கணும்னா என்ன வைப்போம். இது வந்து இனோவான்ஸில் MD290T37G 45 kilowatt 60 HP, output ampere வந்து 91 ஆம்ஸு. இதோட இன்புட் வோல்ட்டு 380 to 480 வரை ஒர்க் பண்ணும். இதை எப்படி program பண்ணலான்னு பார்ப்போம். நான் இப்போ வந்து ஸ்டார்ட் ஸ்டாப் கமாண்டுக்கு பண்ணி வச்சுருக்கிறேன். அது எப்படி இது program என்னெல்லாம் பண்ணணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சிம்பிள் செட்டிங்கு. ஒரு ஒயருக்கு ஏற்ற தரணும். அந்த இதை வெளியாக நான் டச் பண்ணணும், காணிக்கிறேன். ஸ்பீடு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் உனக்கு புரியுதா? ஆ சொல்ல புரியுதா? இது பண்ணட்டா? வேறு எதாவது வச்சுக்க, சின்ன பிள்ளைங்க டச் பண்ணணும். என்னடா இன்னும் இப்போ போட்டு இதாக அடிக்கிறாங்க. போட்டு போடுறேன். ஆன் பண்ணிட்டா? ம் வணக்கம். இதை வந்து டிரைவில் வந்து இந்த சைடில் ரெண்டு பட்டன் இருக்கும். அதை பிடிச்சி ரிலீஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். ரிலீஸ் பண்ணிட்டு இப்படி மேலே ஹோல்டு பண்ணி எடுக்கணும். இதோட இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்றேன். இதில் வந்து நமக்கு வந்து RST தான் இன்புட்டு. RST T1 T2 T3ங்கிறது input common இருக்கும். UVW அல்லது இது மோட்டரோட அவுட்புட்டு புரிஞ்சிடுங்க. இதில் இந்த மூணு டெர்மினல் இருக்குது பாருங்கள். இந்த மூணு டெர்மினல் வந்து நமக்கு வந்து ரிலே அவுட்புட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, driver run command ready command இருக்கு. TC TB TA. இதில் டிசிங்கிறது வந்து நார்மலாக வந்து க்ளோஸில் இருக்கும், டிபிங்கிறது ஓப்பனில் இருக்கும். பாட்டத்தில் இருக்க ஏங்கிறது வந்து நமக்கு வந்து காமனு. இதில் இதை வந்து நமக்கு இது பண்ணும்போது பார்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து இதில் வந்து ரெண்டு டெர்மினல் இதை எடுத்திருக்கேன். அனலாக் அவுட்புட்டுக்கு வேண்டி எடுத்திருக்கிறேன். இந்த டெர்மினல் நம்பரு கிரவுண்டு, இது ஒன்று வந்து A01 analogue output. இதை வந்து 0 to 10 வோல்ட்டும் எடுத்துக்கலாம், 4 to 20யும் எடுத்துக்கலாம். எது வேணுமோ நமக்கு இஷ்டம் போல் எடுத்துக்கலாம்.
இதில் வந்து இன்புட் வந்து டிஜிட்டல் இன்புட், இது காமன், இது டிஜிட்டல் இன்புட்டு காமன். அதாவது இதில் இந்த லைன் எடுத்து தான் நம்ம டிஜிட்டல் 1 2 3ன்னு இருக்குது. ஒன்று வந்து ஃபார்வர்ட் ரன்னுக்கு இது பண்ணியிருக்கிறோம், இன்னொன்று வந்து ரெண்டு வந்து அப்புக்கு பண்ணியிருக்கோம், மூணு வந்து டவுனுக்கு பண்ணியிருக்கோம். இவ்வளோ தான் சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இதை வந்துன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு மினி ரிலே வச்சு இந்த ஒன்றையும் அந்த காமனையும் ஒன்றையும் க்ளோஸ் பண்ணுறோம் எக்ஸ்டர்னல் மினி ரிலே வச்சு. ரெண்டாவது வந்து ஸ்டார்ட் பல்ஸ் ஸ்டார்ட் 3 வயருக்கு சொல்கிறேன். இப்போ 2 வயருக்குள்ள செட்டிங் நம்ம போட்டிருக்கிறேன். இதை இந்த ரெண்டையும் க்ளோஸ் பண்ணால் டிரைவ் ரன் ஆகும். இதை அப் பல்ஸ் கொடுத்துட்டா அப் ஆகும். இது வந்து ஸ்டாப் பல்ஸ் கொடுத்துட்டா இது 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 கொடுத்தா டவுன் ஆகும். இது அப்பு, இது டவுனு. அதாவது இதில் டிஜிட்டல் இன்புட்டு 1 2 3 3 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா 2 ஒயர், அதாவது ஒன்னையும் காமனையும் க்ளோஸ் பண்ணால் டிரைவ் ரன் ஆகும். அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தது 3 ஒயர் ஸ்டார்ட் பல்ஸ் ஸ்டாப் பல்ஸுக்கு சொல்கிறேன். முதல்ல இதை எப்படி பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து அனலாக் இன்புட்டில் ரெண்டு இருக்குது. A11 A12 அப்படி ரெண்டு இருக்குது. ஒரு ப்ளஸ் 10 வோல்ட் இருக்குது. நீங்கள் எது வேணும்னாலும் இந்த டெர்மினல் நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த A11ங்கிறது வந்துன்னா அனலாக் இன்புட் நம்ம 0 to 10 வோல்ட்டை எடுத்து உள்ளே கொடுப்போம். இதில் ரெண்டு லூப் இருக்கும். அதை வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிடணும். ஆக்சுவலாக அந்த லூப் எதுக்குன்னா, ஒன்று வந்து இந்த A11 to A15 வந்து க்ளோஸ் ஆகுறதுக்கு வந்து இதில் வந்து ஒரு லூப் இருக்கும், கீழே இருக்கும். ஆக்சுவலாக அது என்னென்னா ஓபின்னு இருக்கும், அவுட்புட் டெர்மினல் இருக்கும். இந்த அவுட்புட் டெர்மினல் அதில் ஒரு ப்ளஸ் 24 வோல்ட்டு இன்டர்னலே வரும்போதே அது டிஃபால்ட்டாக க்ளோஸில் இருக்கும். இதை நீங்கள் க்ளோஸில் கொடுக்காண்டா எக்ஸ்டர்னலாக 24 வோல்ட்டு கொடுக்கணும். இந்த A11 to A15, அதாவது டிஜிட்டல் இன்புட் 1 2 3 இருக்குல்ல, அது 4 வரை ஒர்க் பண்ணதுக்கு எக்ஸ்டர்னலாக நீங்கள் DC volt 24 volt கொடுத்தீங்க ஒர்க் பண்ணும். இல்லை இதை க்ளோஸ் பண்ணீங்கன்னா இந்த வோல்ட்டில் அது ஒர்க் பண்ணும். இது அதுக்குள்ள லூப்பு தான். இதை நீங்கள் கொடுத்துருங்க. அடுத்தது இருக்கிறது வந்து அவுட்புட், அனலாக் அவுட்புட்னு சொல்லுவாங்களே, அது 24 வோல்ட் வரை அனலாக் அவுட்புட் வரும். அதாவது இந்த அனலாக் அவுட்புட்டில் என்ன வரும், 0 to 24 volt relay வரும், 0 to 550 milli ampere வரும். அதுக்கு க்ளோஸ் பண்ணது அதுவும் ஒரு 24 வோல்ட் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இல்லை இதை நீங்கள் வெளியே எக்ஸ்டர்னலாக கொடுக்குறீங்கன்னா இந்த லூப்பு வேண்டாம், தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது இதில் வந்து இது ப்ரோக்ராமு, இது என்ட்ரு, இது வந்து குயிக் டேட்டா, இது அப் டவுன், இது சைடு ஸ்கோரல், ஸ்டார்ட் ரன் தான், லோக்கல் ரிமோட்டு, இவ்வளோ தான். இதில் என்னென்னா நம்ம புஷ் பட்டனில் பண்ணும்போது டைரெக்டாக வேணாலும் இதை கூட்டி குறைச்சிக்கலாம், ஸ்பீட் இன்க்ரீஸ் டிக்ரீஸை. அது வந்து அந்த மாதிரி இதில் ஆப்ஷன் இருக்குது. இது நீ ப்ரோக்ராமில் என்ட்ரு பண்ணோம். கனெக்ஷன் வந்து பெரிய அளவு இல்லை. ரெண்டாவது இதில் ஒரு 3 ஜம்பர் இருக்கும். டாப்பில் இருக்க ஜம்பர் அனலாக் அவுட்புட்டு. இந்த சைடு இருக்க ரெண்டு இதையும் நீங்கள் ஜம்பரில் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஆம்பியரில், அதாவது மில்லி ஆம்பியரில் ஒர்க் பண்ணும். அந்த ரெண்டுலனா 0 to 10 volt. இப்போ நான் இந்த ஃபஸ்ட் உள்ள J7 மட்டும் இந்த சைடு க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். அது எதனாலன்னா வந்து எனக்கு அனலாக் அவுட்புட்டு 4 to 20 வேணும்னு சொல்லிட்டு அதை அங்கே அப்படி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இதை வந்து இந்த சைடு வச்சு இப்போ அது டிஃபால்ட்டாக வந்து இந்த சைடு தான் இருக்கும் வோல்டேஜ் இன்புட்டு. இது வந்து அனலாக் 1 A11 A12 வந்து ஜம்பர் J9 J10, அது வந்து 0 to 10 volt 0 to 20 milli ஆம்பியருக்கு இருக்குது. இது இன்புட்டுக்குள்ளது. அவுட்புட்டுக்குள்ள மேலது J7. அவுட்புட்டை மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன், 0 to 20 milli ஆம்பியருக்கு மாற்றிருக்கிறேன். டிஃபால்ட் வேல்யூ வந்து என்னது 0 to 10 volt. இதை நீங்கள் மாற்றணும்னா 507 செட்டிங் நம்பர் 507ல் என்ன மாற்றிருக்கணும், 507ல் வந்து 5ல் 04, 5ல் 04ன்னு போகும்போது என்ன வரும்னா 507 நீங்கள் புக்கில் வேணால் பாருங்கள். 507 என்னென்னா analog output function, analog output function selection. இதில் வந்து நீங்கள் மோட்டார் கரண்ட்டு, அவுட்புட்டு பவர் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து அவுட்புட்டு கரண்ட் எடுத்திருக்கேன். அதனால் வந்து நான் இதை வந்து செட்டிங்கு வந்து 2 வச்சுருக்கிறேன். நார்மலாக வந்து டிஃபால்ட் ஃப்ரீக்வன்சி 0 தான் இருக்கும், ரன்னிங் ஃப்ரீக்வன்சி 0 தான் இருக்கும். எது வேணாலும் வச்சுக்கிடுங்க, நம்ம அப்ளிகேஷன் வச்சோம். இனி ப்ரோக்ராமுக்குள்ளே என்டர் பண்ணலாம். சிம்பிளாக தான் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம், ரொம்ப இதெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. இந்த டிஸ்பிளே இது வந்து உங்களுக்கு ஆம்பியர் வேணால் இந்த சைடு இருக்குது. இதில் வந்து சரி, இன்னும் வந்து செட்டிங்கில் போயிடலாம். இதில் வந்து ப்ரோக்ராம் பண்ணுறோம். F0ங்கிறது வந்து மினிமம் ப்ரோக்ராம்கள். இதில் வந்து 00 இதுக்குள்ளே என்ட்ரு ஆகும், இந்த பட்டன் அமைக்கிடுங்க. 00 இதெல்லாம் வந்து தேவையில்லை. ரெண்டாவதுலேருந்து தான் ஒன்று இன்புட் 1 வச்சுருக்கிறோம். கமாண்ட் சோர்ஸ் ஆப்ரேட்டிங் பேனலில் பண்ணணுமா, ஸ்டார்ட் ஸ்டாப் இதில் பண்ணணுமா, டெர்மினல் பண்ணணுமா? 1ங்கிறது டெர்மினல் வச்சுருக்கிறோம், அதனால் வச்சாச்சு. 3ங்கிறது வந்து என்னென்னா மெயின் ஃப்ரீக்வன்சி ரெஃபரன்ஸ் எதை பொறுத்து வரணும்னு வச்சுருக்கு. சேனல் செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கடைசியாக ஓடினா ஹெட்ஸ் ஓடுறதுக்கு இது அது வந்து 1 வச்சுருக்கிறோம். ஆக்சுவலாக டிஜிட்டல் செட்டிங்கு, நம்ம டிஜிட்டல் செட்டிங் தான் வைக்கிறோம், அதனால் வேண்டாம். ஆனால் இதை பொறுத்து அந்த ஃப்ரீக்வன்சி மாறாது. நீங்கள் அதனால் இதில் வந்து பெரிய இதை எடுக்க வேண்டாம். அதாவது வந்து அதில் 05ன்னு ஒன்று இருக்கும். இது வந்து என்னென்னா base value of range, auxiliary frequency, relative frequency, இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வந்து சிம்பிளாக நான் சொல்ல செட்டு பண்ணி போயிருங்க. 7 8, இந்த 8 வந்து என்னென்னா நீங்கள் என்ன ஃப்ரீக்வன்சி ஸ்டார்ட் பண்ணணும்னு ஓடணும், அதாவது ஃப்ரீசெட் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம 60 வச்சுருக்கோம். நமக்கு இது வந்து 60 தான் ஓட்டுறோம், அதனால் இது 60 வச்சுருக்கிறோம். இதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் அடுத்தது வந்து 09 ஒன்று கொடுப்போம். அது 10, 0 10 வந்து என்னென்னா மேக்ஸிமம் ஃப்ரீக்வன்சி. மேக்ஸிமம் ஃப்ரீக்வன்சி நமக்கு 60. அது வந்து இது வச்சுடுங்க. இதுக்கு அடுத்து இது உப்பர் லிமிட் வரும். இது வந்து எதை பொறுத்து இருக்குன்னு வச்சுருக்கு. 0 12 உப்பர் லிமிட்டு 0 12. இதெல்லாம் நீங்கள் மாற்றண்டாம், விட்டுருங்க. நீங்கள் அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா frequency reference upper limit 0 12 60 hertz. இது வந்து இதுக்கு அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டியது 15, 16, 14, 14 lower limit, lower limit 0. இதுக்கு இடையில ஒரு செட்டிங் வரும், reference upper limit offset வேல்யூன்னெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் போட்டு குழப்பண்டாம், ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடுங்க. இதுக்கு அடுத்தது நீங்கள் நேராக போக வேண்டியது அடுத்தது மோட்டார் பேராமீட்டர் தான். மோட்டார் பேராமீட்டர் F1. F1ல் 0 0ங்கிறது மோட்டார் டைப் செலெக்ஷன். ஆக்சுவலாக நம்ம எல்லாம் யூஸ் பண்ணுறது சிங்க்ரோனைஸ் மோட்டார் தான், அதனால் வேண்டாம். 01 போயிருங்க. 33 கிலோவாட் வச்சுருக்கோம், 40 HP நாங்கள், அதனால் 33 கிலோவாட் வச்சுருக்கிறோம். 2ங்கிறது மோட்டார் வோல்டேஜ் 380 வோல்டேஜ் வச்சுருக்கிறோம். 3ங்கிறது வந்து மோட்டார் கரண்ட்டு, எங்களுக்கு 60 ஆம்பியர், 60 ஆம்பியர் கரண்ட் வச்சுருக்கிறோம். அதாவது மோட்டாரோட நேம் பிளேட் ஃப்ரீக்வன்சி அடுத்தது வரும் 4. நேம் பிளேட் ஃப்ரீக்வன்சி எங்களுக்கு 50. 5 வந்து ரேட்டட் மோட்டார் ஸ்பீடு 960 மோட்டர். நார்மலாக 1440 மோட்டர் இருந்தால் 1040 வச்சேன். ஜஸ்ட் இது ஒன்லி டிஸ்பிளே பர்பஸ் தான், அவங்க எவ்வளோ ஆர்பிஎத்தில் ஓடுங்கிற டிஸ்பிளே பர்பஸ் தான் இது, இதுக்கு வேண்டாம். அடுத்தது நமக்கு ரெஃபரன்ஸுக்கு போகணும். 3 ரெஃபரன்ஸு கூட அது அவுட்புட்டு தான். நம்ம இதில் வந்து கரண்ட் செட்டிங் போகணும். அங்கே என்ன கரண்ட் வைக்கிறோம், இப்போ 60 ஆம்பியர் வச்சுருக்கோம். இதில் வந்து என்ட்ரு ஆகும்போது நமக்கு 3.118 18 என்ன வரும்னா கரண்ட் லிமிட்டுன்னு இது சொல்லுவாங்க. 120%, அதாவது 100%ங்கிறது நம்ம கரண்ட் எவ்வளவு 60 ஆம்பியர் வச்சுருக்கோம். 120%னா என்ன, 72 ஆம்பியர் வந்தால் இது செட்டிங் ட்ரிப் ஆகும். அடுத்தது இதுதான் இதோட செட்டிங். இதை நீங்கள் வந்து 150 கூட வச்சிடலாம். கொஞ்சம் டார்க்கு கூடி கொஞ்சம் ஆம்பியர் கூட இருந்தாலும் ட்ரிப் ஆகாமல் ஓடணும்னா நீங்கள் வச்சுடுங்க. 100% 60ல் ட்ரிப் ஆகுனா 100% வச்சுடுங்க. இதுக்கு அடுத்தது வந்து கரண்ட் லிமிட் செலெக்ஷன். இதை வந்து 3.19 1ல் வச்சா என்னேபிள் இருக்கும். இந்த 0வில் வச்சா இந்த கரண்ட் லிமிட்டே ஒர்க் ஆகாது, அதாவது ட்ரிப்பு இது ஒன்றுமே ஆகாது. ஒரு டிரைவ்லேருந்து எடுத்து ஒரு 10 15 மோட்டர் வச்சு தனித்தனி நீங்கள் வந்து ஒரு OLR வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டாம். ஒரு மோட்டரில் வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் செலக்ட் பண்ணிடணும். இவ்வளோதான். இனி அடுத்தது கண்ட்ரோல் டெர்மினலுக்கு போயிடலாம். கண்ட்ரோல் டெர்மினல்ங்கிறது F4. F4னா 400, அதாவது வந்து இது வந்து டிஜிட்டல் இன்புட் 1ஓட செலெக்ஷன். இது நம்ம 0 1 வச்சுருக்கோம். ஆக்சுவலாக 0 1 ஃபார்வர்ட் ரன், 2 வச்சா ரிவர்ஸ் ரன். நமக்கு ஃபார்வர்ட் ரன்னில் போகணும், அதனால வச்சுருக்கோம். இந்த 1 வச்சாச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த காமனையும் டிஜிட்டல் இன்புட் 1ஐயும் க்ளோஸ் பண்ணால் டிரைவ் ரன் ஆகும். இதுதான் 2 வயர் செலெக்ஷன் உள்ளது. 3 வயர்னால் அதுக்கு ஒன்று மாற்றணும், அந்த செட்டிங் சொல்லி தரேன். இப்போ வந்து 2 0 6 வச்சுருக்கிறேன். 0 6னா என்னது, டெர்மினல் அப்பு. அப்போ டெர்மினல் அப்னா 0க்கும் இந்த டிஜிட்டல் இன்புட் டச் பண்ணியாச்சுன்னா ஸ்பீடு கூடும். இதுதான் ஒன்று. ஒரு பல்ஸுக்கு ஒரு ஹெட்ஸு கூடுற மாதிரி அதுக்கு செட்டிங் இருக்குது. ஒரு ஹெட்ஸில் 5 ஹெட்ஸ் கூட்டோம்னா அது இருக்குது. எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம சிம்பிளாக பண்ணுறதால இது ஒன்று. அடுத்தது டிஜிட்டல் இன்புட்டு 3 4 நமக்கு வந்து 3 வேணும். 3 வந்து என்ன வச்சுருக்காங்க? இது நமக்கு 3 வேண்டாம், நம்ம 3 யூஸ் பண்ணலைல்ல. சரி, 12 3 0 1ங்கிறது என்னென்னா டிஜிட்டல் இன்புட்டு 2, அது 6 வச்சுருக்கிறேன். 6ன்னா என்னது? டெர்மினல் அப்பு. அடுத்தது வந்து 2ங்கிறது என்னதுன்னா 7 வச்சுருக்கேன், டெர்மினல் டவுன். இந்த மூணு தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இன்னும் நிறைய டிஜிட்டல் இன்புட்டு இருக்குது. நம்ம அந்த மூணு தான் நமக்கு தேவை. 2 அப்பு டவுனுக்கு 2, ஒரு ஆன் கமாண்டு. 3 ஒயர்னா மட்டும் எக்ஸ்ட்ரா ஸ்டாப் பல்ஸ் ஒன்று வரும், அது ரெண்டாவது பண்ணுறேன். இது இவ்வளோ தான் இதில் செட்டிங்கு. இதில் வந்து நீங்கள் அந்த இது சொன்னல 4 அந்த 2 ஒயர் 3 ஒயர் யூஸ் பண்ணோம்னா இதில் 11 இருக்கும். இது வந்து 0 இருக்குது. 0 இருக்குன்னா இது default setting. 2 wire control mode 1. நீங்கள் வந்து 3 ஒயர் ஸ்டார்ட் பல் புட்டன் ஸ்டாப் பல்ஸ்ன்னு வைக்கிறதா இருந்தால் இந்த மூணாவது ஒயர் இதில் வந்து 2 வச்சுடுங்க. நான் இப்போ 0 2 வச்சிங்கன்னா என்ன வரும்னா 3 ஒயர் கண்ட்ரோல் மோடு 1 வரும். அது 2 வச்சுக்கிடுங்க. ஓகேவா? இது நான் இப்போ வந்து நம்ம 2 ஒயரில், அதாவது இது ரெண்டையும் க்ளோஸ் பண்ணால் ரெண்டானால 2 ஒயர் வச்சுருக்கோம். அதனால் நம்ம இது 0 வச்சுட்டோம். இது முடிச்சுட்டு அடுத்த செட்டிங் கொடுக்குறேன். அடுத்து வந்து அனலாக் இன்புட்டு. சில இடங்கள்ல வந்து 0 to 10 volt நம்ம வந்து செட்டிங் பண்ணோம்னா அந்த இடத்துல இந்த 12 13 இதில் வந்து minimum voltage analogue input voltage வந்து 0 வோல்டேஜ் இருக்கிறோம். அடுத்து வந்து 14, அடுத்தது 15, மேக்ஸிமம் எவ்வளோ 10 volt, 0 to 10 volt analogue input. இது உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் மாற்றிக்கலாம். ரெண்டாவது வந்து இதில் வேறு மாதிரி இது செட்டிங் பண்ணணும்னா அடுத்தது வந்து நம்ம ரிலே அவுட்புட்டு தான். அவுட்புட்டுக்கு போயிடலாம். 5 5க்கு வந்து நான் ரொம்ப இதில் சிம்பிளாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா இது வேணால் என்னோட கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். நம்ம simple start stop motor control பண்ணுறது, ஒரு 4 to 20 output எடுக்கிறதுக்கு என்ன வேணும், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். இதில் வந்து 502ன்னு இருக்குது. இது வந்து நம்ம இதை என்ட்ரு பண்ணோம்னா 02 இருக்குது. இதில் 02ன்னா அதாவது 502ல் வந்து இது நமக்கு என்ன பண்ணால் ரன், அதாவது ரன் ஆச்சுன்னா இது என்ன செய்யணும், இதுக்கு வேணும். இப்போ அதில் இருக்கிறது வந்து 02. 02ங்கிறது வந்து ஃபால்ட் அவுட்புட்டு. அதாவது ஃபால்ட் ஆச்சுன்னா மட்டும் இது அவுட்புட்டில் கிடைக்கும். இல்லை இது டிரைவ் ரன்னிங்கில் வேணும்னா நீங்கள் 1 வச்சுடுங்க. இது டிரைவ் ரன் ஆனால் கிடைக்கும். அடுத்தது இந்த 3 இதெல்லாம் வேண்டாம். அடுத்தது 4 டிஜிட்டல் அவுட்புட். இது என்னன்னா DOI digital output 1 function selection ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது DON 11 இது வந்து எதை பொறுத்தும் இந்த அவுட் பண்ண, இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டெர்மினல் இருக்குது இதில் D01 digital output. இதில் டிஜிட்டல் அவுட்புட் ஒரு டெர்மினல் வரும், அனலாக் அவுட்புட் ஒரு டெர்மினல் வரும். நம்ம வந்து நார்மலாக எடுக்கிறது 0 to 10 volt, 4 to 20 உள்ளது 0 டெர்மினல். இது டிஜிட்டல் அவுட்புட்டுக்கு வந்து இது இருக்குன்னா இந்த ஏகப்பட்ட இருக்குது. Drive running, fault output, frequency level எது வேணுமாலும் இதை செட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணது போகிற கிடையாது. ரெண்டாவதுல வந்து வேறு கார்டு மாட்டுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது. நீங்கள் கார்டு மாட்டுனா இதை பண்ணிடலாம். நம்ம அடுத்தது செலக்ட் பண்ணக்கூடியது என்னென்னா 7. நம்ம பொதுவாக வெளியே எடுப்போம். 02 வச்சுருக்கிறோம். அதாவது அனலாக் அவுட்புட்.
முதல்ல சொன்னது டிஜிட்டல் அவுட்புட்டு, அது டிஜிட்டலுக்கு தான் போகும், பிஎல்சி அந்த மாதிரி இதுகளுக்கு போகிறது. ஏன்னா இதில் வந்து RS-482 அந்த இதெல்லாம் இருக்கனால நம்ம வந்து அதே மாதிரி என்ன இருக்குது, அந்த ஈத்தர்நெட்டு போர்டு இருக்குது. டைரெக்டாக நம்ம RJ485 இருக்கனால டேரெக்டாக ஈத்தர்நெட்டு Cat6 cable வச்சு டேரெக்டாக பிஎல்சியில் கனெக்ட் பண்ணிடலாம். அதனால் வந்து நம்ம இதை கவுண்டு கேட்டால் நம்ம அனலாக் அவுட்புட் வந்து 02 வச்சுருக்கோம். 02னா அவுட்புட்டு கரண்ட் 5.07, 5.08னா என்ன வரும்னா அனலாக் அவுட்புட் 2. இதில் ரெண்டு அனலாக் அவுட்புட் வரும். நம்ம ஒன்று வந்து இதுக்கு எடுத்துட்டோம், இது வந்து ரெண்டாவது வந்து கரண்ட் அவுட்புட்டாக அது இது நம்ம ஒன்று தான் எடுக்கிறோம். இது உங்களுக்கு என்ன வேணாலும் வச்சுடுங்க. இதே மோட்டார் கரண்ட் வச்சுருக்கு, எது தேவையோ வச்சுடுங்க. அது வந்து உங்களோட யூசர் செலெக்ஷன் தான், நமக்கு இது தேவையில்லை. நம்ம ஒரே ஒரு அனலாக் அவுட்புட் எடுப்போம். ஃப்ரீக்வன்சி எடுக்கல, இது கரண்ட் எடுத்திருக்கோம். ஏன்னா இது வந்து எவ்வளோ கரண்ட் போகணும்னு தெரியணும். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இந்த அனலாக் அவுட்புட் எல்லாமே இதில் இருக்க இந்த ஜம்பரை பொறுத்து தான் ஒர்க் பண்ணும். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்புறம் ஜம்பரை மாற்றி போட்டுக்கிட்டு இது ஒர்க் பண்ணலைன்னா என்னடா 0 to 10 volt தான் வருது, இது வரலன்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த இருக்குது ஜம்பர்னா இதில் இருக்குது, பார்த்துடுங்க. இந்த ஜம்பரை கலத்தும் போது டாப்பு ஜம்பரை கலத்து இது இருந்தால் அந்த கீபேடை கலத்திக்கலாம். கீபேடை கலத்துறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். இதில் ஒரு இது இருக்கும் லைட்டாக, அதை இந்த ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு, இதில் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்கிற சின்ன ஒரு கோல் இருக்கும், தென்னிட்டு அதை கலத்துனா வந்துடும். டிஸ்பிளே என்ன இதாக இருக்குது, இந்த கனெக்டர் தான். இந்த லாக்கு இதாக ரெண்டு சைடு இருக்கும். அதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கிடணும். மாட்டும் போது என்ன செய்யணும்னா இந்த டிஸ்பிளே கரெக்டாக இப்படி வச்சு செட்டிங் பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆகிக்கும். இவ்வளோதான் இந்த இதை கலத்தி மாட்டுறது உள்ள வேலை. இது கலத்தி மாட்டிட்டு அந்த ஜம்பரை நீங்கள் உரிக்கலாம். அந்த ஜம்பரை வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஸ்டார்ட் கமாண்ட் கொடுக்குறேன். ஒரு இது இப்போ ஸ்டார்ட் கமாண்ட் கொடுக்குறேன். வெளியே வந்துடுறேன். இதில் வந்து இந்த ஃபேன் வந்து டிரைவ் ரன் பண்ணால், ஸ்டார்ட் பண்ணால் டிரைவ் ரன் ஆகிற மாதிரி நமக்கு வந்து டிரைவ் இருக்குது. அதனால நம்ம டிரைவ் ரன் ஆனோன்னா ஃபேன் ஆன் ஆகும், ஆட்டோமேட்டிக்கில் இருக்குது. இப்போ இந்த டிஜிட்டல் இன்புட் ஒன்னையும் காமனையும் க்ளோஸ் பண்ணோம், டிரைவ் ரன் ஆகிட்டு கையெடுத்தோன்னு நின்றுடுச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து ரெண்டு டெர்மினல் இங்கே ஒரு மினி ரிலேயில் செட் பண்ணியிருக்கேன். திரும்ப ஆன் பண்ணுறேன். இப்போ மினி ரிலே கோல்ட் ஆகிட்டு அதனால் வந்து வெளியே எக்ஸ்டர்னலாக ஒரு மினி ரிலே பண்ணி அந்த ரெண்டையும் க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணியிருக்கிறேன். இப்போ க்ளோஸ் ஆகுது. இனி இதில் வந்து கூட்டி குறைக்கிறது வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுடுங்க. இல்லை எதுவும் டவுட்டுன்னா கூடுங்க. அதாவது வந்து இது 2 ஒயர்னால வெளியே நம்ம ஒரு மினி ரிலேயை க்ளோஸ் பண்ணி அதை வந்து அதில் உள்ள ஒரு 2 ஒயர் க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ ஒரு ஸ்பீட் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறேன், பார்த்துடுங்க.
இந்த காமனையும் இதையும் க்ளோஸ் பண்ணால் இது அப்பு, இது டவுன் ஆகுது, இது டவுன் ஆகுது. அடுத்த பட்டனை கொடுக்குறேன், அப் ஆகுது. இவ்வளோதான் ஸ்பீட் இன்க்ரீஸ் டிக்ரீஸ். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்ன கேட்கலாம். சிம்பிள் டிரைவ் தான். இன்னோவன்ஸ் வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு 8 வருஷமாக எங்கள் கம்பெனியில் ஓடுது. இன்னும் ரொம்ப பிரச்சனை இல்லை, நல்ல டிரைவ் தான். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ரெண்டாவது வந்து இது ரன்னிங் ஆகும்போது இதை நீங்கள் அங்கே பூட்டாமல் இங்கேயும் டேரெக்டாக பூட்டிக்கலாம். இதுவும் இதில் ஆப்ஷன் இருக்குது. இப்போ இது ரன்னிங் ஆம்பியர். நான் இப்போ மோட்டரை கனெக்ட் பண்ணல, ரன்னிங் ஆம்பியர். இல்லை உங்களுக்கு எப்போவுமே டிஃபால்ட் பேஜ் ரன்னிங் ஆம்பியர் வேணும்னா இப்படி வச்சுட்டு இதை என்ட்ரு கொடுத்துட்டா அப்புறம் அந்த பேஜே இருக்கும். இல்லை உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி பேஜ் தான் வேணும்னா இப்படி வச்சுட்டு என்ட்ரு கொடுத்தா ஃப்ரீக்வன்சி காமிக்கும். இல்லை நீங்கள் இப்போ வந்து ஆம்பியரில் வச்சு என்ட்ரு பண்ணிவிட்டு இப்படி அடிச்சிங்கன்னா அது இது இருந்துட்டு ஒரு 2 செகண்ட் கழிஞ்சிட்டு திரும்ப என்ன மாறிடும். அதுக்கும் செட்டிங் இருக்குது. இது திரும்ப என்ன பண்ணுறோம், ஆம்பியருக்கு மாறிடும். உங்களுக்கு அது என்ன தேவையோ அது பண்ணிவிடுங்க. நான் இப்போ ஸ்டாப் பண்ணுறேன். இனி உங்களுக்கு வந்து சிலவங்க வந்து 3 ஒயர் யூஸ் பண்ணுவாங்க, அதாவது ஸ்டார்ட் பட்டன் ஸ்டாப் பல்சன். அதுக்கு மட்டும் நான் உங்களுக்கு ஒரு செட்டிங் போட்டு தந்துடுறேன். அது எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் செட்டிங் என்னென்ன மாற்றணும் இது பண்ணிடுறேன். வேறு இதில் ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஆன் கமெண்ட் எடுத்துக்கலாம். ரன் வெளியே வந்து இண்டிகேட்டரோ இல்லை பிஎல்சி அவுட்புட் எடுக்கணும்னா கூட இந்த ஒரு இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இதில் வந்து இப்போ நான் 3 ஒயர் கொடுத்துட்டேன். ஏற்கனவே உள்ள அதே தான். இது ஸ்டார்ட் கமாண்டு, அப்பு டவுனு. இது ஒன்று. இந்த நாலாவது டிஜிட்டல் இன்புட்டை மட்டும் எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன், 3 ஒயர்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கும் பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், அந்த 403ல் வந்து 3 ஒயருங்கிற ஒரு இதை நம்ம எடுக்கணும். அதாவது என்னென்னா என்ன இருக்குன்னா அந்த மூணுங்க பாருங்கள், தெரியுது பாருங்கள். 3ங்கிறது 3 ஒயர், 3ங்கிற 3 ஒயரை செலக்ட் பண்ணிவிட்டு அவ்வளோ போதும். இப்போ ஒன்று மாற்றல. ஃபஸ்ட்டு வந்து டிஜிட்டல் இன்புட் 1க்கு வந்து என்ன இருக்கும், 400ல் வந்து 1 வச்சுருக்கோம், ஃபார்வர்ட் ரன்னு. 401ல் வந்து என்ன வச்சுருக்கிறோம், அப்பு வச்சுருக்கோம் 6. 402ல் என்ன வச்சுருக்கோம், 7 டவுன் வச்சுருக்கிறோம். ஓகேவா? 7ங்கிறது என்னது, டெர்மினல் டவுன். 403க்கு என்ன கொடுத்துருக்குறோம், 403க்கு நம்ம என்ன கொடுத்துருக்குறோம், 3 ஒயர். இவ்வளோ தான். இப்போ நான் ஸ்டார்ட் கமாண்ட் கொடுக்குறேன், பார்த்துடுங்க. எக்ஸ்டர்னலாக ஒன்று ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து ஸ்டார்ட் கமாண்ட் கொடுக்குறேன், பார்த்துக்கிடுங்க. ஸ்டார்ட் கமாண்ட் கொடுக்குறேன், பார்த்துடுங்க. ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ நீங்கள் ஃபுல் ரன் ஆகாமல் நீங்கள் இதை பிடிச்சிட்டீங்கன்னா இந்த அப் அண்ட் டவுன் கொடுத்தா அதிலே நிற்கும். அது இப்போ கூடுது அப்பு, இதை அடித்தா டவுன் ஆகுது. இவ்வளோதான் செட்டிங்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த நம்ம இதில் என்னென்ன செட்டிங் மாற்றிருக்கிறேன் ஏற்கனவே வந்து உங்களுக்கு திரும்ப சொல்லி தந்துடுறேன்.
வந்து கண்ட்ரோல் மோடு F4, F4ல் வந்து 03 வந்து நான் 3 வைக்க சொன்னேன், வச்சுட்டோம். அவ்வளோதான், இவ்வளோதான், அவ்வளோதான் நம்ம டெர்மினல். இந்த 3 மட்டும் வச்சு இதை ஸ்டாப் பல்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா என்ன ஆயிரும், 3 வயரில் ஒர்க் பண்ணிடும். இதில் வந்து ஆனால் இன்னொன்று சொன்னேன், இதை வந்து 6 7 8 11 டெர்மினல் ஐஓ கண்ட்ரோல் மோடு. இதை எப்படி வைக்கணும்னா, முதல்ல நான் வந்து இதை 0 வச்சுருந்தேன், இப்போ 2 வச்சுருக்கிறேன். 2 வயரில் இப்போ 3 வயர் வச்சுருக்கேன். இந்த 2 செட்டிங் தான் இதில் மாற்றணும். வேறு ஒரு செட்டிங்கில் இது 3 வயரில் ரன் ஆகும். உங்களுக்கு 3 வயர் வேணுமா, 2 வயர் வேணுமா? 2 வயர்னால் நம்ம ஒரு பிஎல்சிலேருந்து ஒரு சிக்னலை கொண்டு வந்து ஒரு மினிரலை ஆன் பண்ணி அதில் உள்ள 2 ஒரு என்ஓ ஹோல்டிங்கில் இதை ஆன் பண்ணால் அது 2 வயர். 3 வயர்னால் நம்ம என்ன பண்ண போகிறோம், டேரெக்டாக புஷ் பட்டனில் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடுங்க. இதில் ஏதாவது டவுட்டுன்னா என்கிட்ட கேளுங்க. ரெண்டாவது வந்து இதில் வந்து இன்னொன்று உங்களுக்கு இப்படி ரன்னிங் ஆகிட்டு இருக்கும்போது இப்போ நான் ரன் கமாண்ட் கொடுக்குறேன். இப்போ ரன் வருது. இப்போ வந்து இது இதில் இருக்குது. உங்களுக்கு ஆம்பியர் மாற்றணும்னா இங்கே மாற்றிக்கிட்டு என்ட்ரு கொடுத்தா ஆம்பியர்லேயே ஓடும். உங்களுக்கு எது டிஃபால்ட் கிடைச்சோ நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் அதில் சொல்கிறேன். ரொம்ப டீப்பாக போகலை. அனலாக் அவுட்புட் எடுத்து இதை கரண்ட்டு கொடுத்துருக்குறேன். அது வந்து ஒவ்வொரு இதுலேயும் போனால் வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போகுது. இதில் ஏதாவது டவுட் வந்தால் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.